ஓம் நம சிவாய. நம்மளுடைய maha periyava miracles YouTube சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். ஜனவரி 22ஆம் தேதியான நாளைக்கு திங்கட்கிழமை ரொம்பவே ஒரு முக்கியமான நாளாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராம ஜென்ம பூமியில் ராமருக்கு உண்டான கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது நாளைக்கு. எல்லோருமே அங்கே போய் கலந்துக்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான். ஆனால் நம்ம வீட்டில் இருந்தே ராமபிரானை நினச்சி அவருடைய மந்திரங்கள், ராமாயணம் பாராயணம் பண்ணலாம். ராமருக்கு உண்டான மந்திரங்கள் எது உங்களுக்கு தெரியுமோ அது எல்லாத்தையும் உங்கள் மனசுக்குள்ளே, அப்படி இல்லைனாலும் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்படி செய்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இந்த அயோத்தியில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்தில் பங்கெடுத்ததுக்கு உண்டான பலன்களை கட்டாயம் தந்தே தீரும். அது மட்டும் இல்லை, உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் கோவில்களாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போய் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அந்த ராமபிரானுடைய கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். அது மட்டும் இல்லை, இந்த கும்பாபிஷேக நன்னாளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறையை பற்றி நான் ஏற்கனவே 2 வீடியோஸ் போட்டிருக்கேன். அது லிங்க்கு நான் தரேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதை கண்டிப்பாக செய்யுங்க. அதிகப்படியான பலன்கள் உடனடியாக கிடைக்கும். அது எல்லாமே ரொம்பவே சிம்பிளான வழிபாட்டு முறைகள் தான். சொல்ல வேண்டிய மந்திரம், முக்கியமான மூல மந்திரமும் அந்த வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் தவறாமல் அந்த வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கட்டும். இந்த ஒரு வழிபாடு செய்கிறது மூலியமாக நம்ம ஏகப்பட்ட பலன்களை பெறலாம். அது கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த அயோத்தி ராமஜென்ம பூமிக்கு ராமர் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் நான் சொல்ல போகிற இந்த ஒரு சின்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னென்னா, ஒன்றுமே இல்லை, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு நான் சொல்ல போகிற இந்த ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ண போகிற எந்த ஒரு வீடியோஸோட அப்டேட்டாக இருந்தாலும் அது உடனடியாக உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ நீங்கள் மட்டும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் எல்லோருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிகப்பு கலர் நூலை எடுத்துக்கோங்க, கயிறு எடுத்துக்கோங்க. அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு 7 வெத்தலை காம்போடு இருக்கணும். நல்ல பெரிய வெத்தலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. டேமேஜ் இல்லாத நல்ல வெத்தலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து இது ரெண்டையுமே நீங்கள் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது அந்த பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. பண்ணிவிட்டு அந்த வெத்தலையில் நான் இப்போ ஸ்க்ரீனில் தந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன வாக்கியத்தை அந்த 7 வெத்தலைகள்லையுமே எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மோதிர வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலால் நீங்கள் தேனை தொட்டு அந்த வாக்கியத்தை, அந்த வரிகளை எழுதுங்க அந்த வெத்தலையில். அப்படி எழுதி முடித்ததுக்கப்புறமா அந்த வெத்தலையை சுருட்டி அந்த சிகப்பு கயிறுல கட்டி நீங்கள் கோவிலுக்கு போகும்போது ஆஞ்சநேயருக்கு மாலையாக சாத்திட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
அப்படி மாலை அணிவித்து நீங்கள் வேண்டும் பொழுது வேண்டிக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக அதாவது அயோத்தி கோவிலுக்கு போகணுங்கிறதுக்கு உண்டான வேண்டுதல் தான் இது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கட்டாயம் முழு மனசோடு நல்லபடியாக வேண்டி இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் அயோத்திக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதனால் நாளைக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.